Ranil Wickremesinghe தன்னிடம் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க தயாராக உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஆனமடுவையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணிலுக்கு பதில் வழங்க நான் தயாராக உள்ளேன். அதற்கான நேரடி உரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கின்றேன். ரணில் விக்ரமசிங்க இப்போது ஒன்றை அடிக்கடி சொல்லி வருகின்றார். அனுரவை எனது நண்பர் என ரணில் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். எனது நண்பர் அனுர என்று எல்லா இடங்களிலும் குறிப்பிடுவதை அவதானித்தேன். எதற்காக அவ்வாறு கூறுகின்றார் தெரியுமா? அமைதியாக இருங்கள், நான் அதை கூறுகின்றேன். அவர்களிடம் நாம் அகப்பட மாட்டோம். அவர் சொன்னதையே மீண்டும் கூறுகின்றார். என்னிடம் ரணில் பல கேள்விகளை முன்வைத்துள்ளார். சில கேள்விகளுக்கான பதில் என்னிடம் உண்டு. ரணில் விக்ரமசிங்க கவிதை போன்று மேடைக்கு மேடை பாரதூரமான கேள்விகளை முன்வைக்கின்றார். அவரது அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க முடியாது. எனவே நாம் திறந்த உரையாடலை நடத்துவோம். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் ஒவ்வொன்றாக பதிலளிப்பது மட்டுமல்லாமல் உங்களிடம் கேள்வி கேட்கவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ரணில் வெளிமடையில் கேள்வி கேட்டார். நான் ஆனமடுவையில் பதில் சொல்கின்றேன். இது அநாகரிகம். எனவே ஒரே மேடையில் ஒன்றாக அமர்ந்து இப்படி விவாதம் செய்வோம். நீங்கள் கேளுங்கள், நான் சொல்கின்றேன். இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.